அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஓதக்கூடிய ஒரு சிறந்த துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை நமது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா நம்மோட பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லாஹாலா அவங்க தவறான வழியில் இருந்தால் கூட அவங்கள மீட்டெடுத்து பெற்றோர்களுக்கு பிடித்த பிள்ளைகளாக மாற்றி இன்னும் அவங்கள நேர்வழிப்படுத்தி இன்னும் ஈமான்தாரியாக மாத்துறான். இன்னும் அவங்களுக்கு எந்த ஆபத்துக்களும் எந்த பிரச்சனைகளும் வராமல் காப்பாற்றுறான். இதை விட ஒரு சிறந்த துவா நம்ம யாருமே பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெற்றோர் பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான அழகான ஒரு பந்தத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்குமே ஏற்படுத்தியிருக்கான். இந்த பந்தம் கிடைக்காமலும் நிறைய பேர் தவம் கிடக்கிறாங்க. சிலர் இந்த பந்தம் கிடைச்சும் என்னோட பிள்ளை சரியில்லை, என் பேச்சை கேட்கறதில்ல, வழி தவறி போகிறாங்க அப்படின்னு மிகுந்த துயரத்தோட சொல்லக்கூடிய பெற்றோர்களும் இருக்காங்க. இப்படி எப்படி இருந்தாலும் சரி, உங்களோட பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாகி இருந்து சொல் பேச்சு கேட்காம இருந்தாலும் சரி, அல்லது வளர்ந்த பெரிய பிள்ளைகள் உங்களோட பேச்சை கேட்காம இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதிடுங்க. இதனோட பலன், நீங்கள் ஓதிய இதனோட பலன் அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்னும் இந்த துவாவை ஓதக்கூடிய பலனையும் அல்லாஹ் உங்களுக்கும் கொடுப்பான். ஏன்னா இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அவங்கள அல்லாஹாலா மீட்டெடுத்து நல்ல முறையில் வாழ வைக்கிறதோட அவங்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஏராளமான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுக்குறான். இதை விட நமக்கு சிறந்த துவா இருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு வழி தவறி போகிற பிள்ளைங்க அதிலிருந்து வெளியே வந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருப்பாங்க. அது பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும். ஆனால் அல்லாஹாலா எப்படி அவங்கள வழி தவறி போகாமல் பாதுகாத்து நல்ல பிள்ளைகளாக மாற்றி இன்னும் அவங்க மூலமாக அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கறானாம். பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில நல்ல நெருக்கமான பந்தத்தை ஏற்படுத்துறானாம். இந்த துவாவை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில எந்த பிளவுமே ஏற்படாதாம். உயிருள்ள வரைக்கும் அல்லாஹ் அன்போட வச்சிருப்பானாம் இந்த உறவை. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி சிறந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம பாரிக்லி ஃபி அவுலாதி வஹ்ஃபல்ஹும் வர்சுகுஹும் வலா தழுர்ரஹும் வஃபிகுஹும் லி தாஅத்திக வர்சுகுனி பிர்ரஹும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே எங்களுடைய பிள்ளைகளின் மூலம் எனக்கு பரக்கச் செய்வாயாக, இன்னும் அவர்களை பாதுகாப்பாயாக, அவர்களுக்கு வாழ்வாதாரத்தில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் அவர்களை நேர்வழிப்படுத்துவாயாக, இன்னும் அவர்களை உனக்கு அடிபணியக்கூடியவர்களாக மாற்றுவாயாக, இன்னும் அவர்களை கொண்டு எனது வாழ்வாதாரத்தில் ரிசுக்கையும் மகிழ்ச்சியையும் அதிகப்படுத்துவாயாக. எவ்வளோ ஒரு அழகான ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. நம்ம எல்லோருமே நம்மோட பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த ஒரு துவாவை கேட்டுட்டா போதும், அல்லாஹாலா ஒரே ஒரு முறை நம்ம இந்த துவாவை சொல்லி நமக்கு கபூல் ஆக்கிட்டான்னா நம்மோட பிள்ளைகளோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நமது வாழ்க்கையும் அல்லாஹாலா சிறப்பாக்கி வச்சுருவான். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. இந்த திக்கரை மட்டும் நீங்கள் ஓதுங்க. அல்லாஹாலா உங்களோட பிள்ளைக வழி தவறி போனாங்கன்னா கூட அவங்கள நேர் வழிப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்தை பொழிஞ்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இன்னும் அவர்களின் மூலம் உங்களுக்கும் அல்லாஹாலா வாழ்வாதாரத்தில் பரக்கத்து செய்வான். நீங்களும் அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்னும் சில பெற்றோர்களுக்கு என்னோட பிள்ளை ஈமான்தாரியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இருப்பீங்க. இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹாலா அல்லாஹ்விற்கு அடிபணியக்கூடிய ஈமான்தாரியான பிள்ளைகளாக உங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் மாற்றுவான். இன்னும் இதற்கு பிறகு உங்களோட பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் அல்லாஹ் மாற்றுவான். உயிருள்ள வரைக்கும் அல்லாஹாலா இரண்டு பேரையுமே இணைச்சே வச்சிருப்பான். பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில எந்த விதமான பிளவுகளும் வராமல் அல்லாஹ் பாதுகாப்பான். இதை விட நமக்கு சிறந்த ஒரு துவா கிடைக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு நிறைய தாய்மார்கள் கண்ணீரோடு கவலையோடு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட பிள்ளை வழி தவறி போகுது, என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, ஈமான்தாரியா இல்லை அப்படிங்கிறது தான். அப்படி உங்களுக்கு ஏதாவது கவலை இருந்தது அப்படின்னா இந்த துவா போதும். இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் வெறும் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. அல்லது சிறந்த நாட்கள்லையாவது இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதி உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா கேளுங்க. அல்லது உங்களோட பிள்ளைகளின் மீது எப்பெல்லாம் நீங்கள் வருத்தம் வருதோ, என்னோட பிள்ளை சரியில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்களோட நடத்தை சரியில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அப்பெல்லாமே இந்த துவாவை ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவாவை கேட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்திலேயே உங்களோட பிள்ளைகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிள்ளைகளாக அல்லாஹ் தாலா மாற்றி தருவான். இது அப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு துவாவாக இருக்குது. எனவே இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களோட பிள்ளைகளை ஒழுக்கமான நல்ல பிள்ளைகளாக மாற்றுவான். இன்னும் அவங்க வாழ்நாள் முழுவதும் செல்வாக்கோடு நிறைந்த செல்வாக்கோடு பெயர் பெற்று வாழக்கூடிய பிள்ளைங்களாக அல்லாஹ் மாற்றுவான். இதை விட ஒரு பெற்றோருக்கு எந்த விதமான ஒரு நற்செய்தியும் இருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு பெற்றோருக்குமே தன்னோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய கனவு. தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் கனவுகளை எல்லாம் தூக்கி வச்சிருவாங்க. தன்னோட பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இன்றைக்கு எல்லோருமே. அப்படிப்பட்ட உங்களோட ஆசையை பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த ஒரு அற்புதமான துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான துவாவை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளை பெற்று இவ்வுலகில் மட்டுமல்லாது மறுமையிலும் நாம் அனைவருமே சேர்ந்தே இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.